அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலாவை சந்திக்க உள்ள செங்கோட்டையன். அதிமுகவில் தலைமை பொறுப்பை யார் கைப்பற்றுவது என்ற போட்டா போட்டி நிலவி வருகிறது. ஏற்கனவே அதிமுக 4 அணிகளாக செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுக தன்னிடமே உள்ளது என எடப்பாடி கூறி வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுக மிக மோசமான தோல்வியை சந்திக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தது.
18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுக மிக மோசமான தோல்வியை சந்திக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தது.
இதனால் எடப்பாடிக்கு எதிராக ஒரு சில தலைவர்கள் இதனால் எடப்பாடிக்கு எதிராக ஒரு சில தலைவர்கள் இது அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தது.
காய் நகர்த்த தொடங்கினார்கள். ஆனால் காய் நகர்த்த தொடங்கினார்கள்.
எப்பொழுதும் போல் இது அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தது.
ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் போல் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனக்கு தொடர்ந்து தன் கட்சிக்கே ஆதரவாக மாற்றிக்கொண்டார்.
எப்பொழுதும் தனக்கு எதிராக செயல்பட நினைப்பவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக எதிராக செயல்பட நினைப்பவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக தொடர்ந்து இதுவே தொடர்ந்து அதிமுகவில் நடைபெற்று வருகிறது.
தன் கட்சிக்கே ஆதரவாக மாற்றிக்கொண்டார்.
இதுவே தொடர்ந்து அதிமுகவில் நடைபெற்று வருகிறது.
எடப்பாடியை எதிர்ப்பவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். எடப்பாடியை எதிர்ப்பவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள்.
எடப்பாடியை ஆதரிப்பவர்கள் மட்டுமே கட்சியில் பொறுப்புகள் வழங்கப்படுகிறது.
எடப்பாடியை ஆதரிப்பவர்கள் மட்டுமே கட்சியில் பொறுப்புகள் வழங்கப்படுகிறது.
கட்சியில் இருக்க முடியும். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது எடப்பாடியை எதிர்த்து பேசிய சூழ்நிலையில்தான் பங்கிற்கு எடப்பாடியே தலைவர் என்று பேசிய ஒரு சிலரும் பங்கிற்கு எடப்பாடியே தலைவர் என்று மீண்டும் கூறிவிட்டு சென்று விட்டார்கள்.
கட்சியில் இருக்க முடியும். இந்த ஒரு சிலரும் தற்பொழுது எடப்பாடியே தலைவர் என்று மீண்டும் கூறிவிட்டு சென்று விட்டார்கள். தற்பொழுது ஒரு சில அமைச்சர்கள் மட்டும் மனக்கசப்பில் இருந்து வருவதாகவும், ஆனால் அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக வெளிப்படையாக கருத்து தெரிவிக்காமல், அமைதியாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
தற்பொழுது ஒரு சில அமைச்சர்கள் மட்டும் மனக்கசப்பில் இருந்து வருவதாகவும், ஆனால் அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக வெளிப்படையாக கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பின்பு தங்கள் மனக்குமுறலை பலர் வெளிப்படுத்துவார்கள் என்றும், அதன் பின்புதான் எடப்பாடியினுடைய தலைமை பதவிக்கு அதன் பின்புதான் எடப்பாடியினுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து உள்ளதா இல்லையா என்றே தெரிய வரும் என்று என்று செய்தியாளர்களும் பலரும் கூறி வருகிறார்கள்.
ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பின்பு தங்கள் மனக்குமுறலை பலர் வெளிப்படுத்துவார்கள் என்றும், ஆபத்து உள்ளதா இல்லையா என்றே தெரிய வரும் என்று தெரிய வரும் என்று செய்தியாளர்களும் பலரும் கூறி வருகிறார்கள். தெரிய வரும். இது ஒருபுறம் இருந்தாலும் 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக 1லிருந்து 2 தொகுதிகளை பெறும் என்று பல ஊடகங்கள் கூறி வருகிறது.
இது ஒருபுறம் இருந்தாலும் 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக 1லிருந்து 2 தொகுதிகளை பெறும் என்று பல ஊடகங்கள் கூறி வருகிறது.
ஒருவேளை அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்தால், எடப்பாடியினுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து உள்ளது.
ஒருவேளை அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்தால், எடப்பாடியினுடைய சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றியை பெற்றுவிட்டால்,
ஒருவேளை அதிமுக தலைமை பதவிக்கு ஆபத்து உள்ளது. ஒருவேளை அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் அதிமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக மாறிவிடுவார்.
சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றியை பெற்றுவிட்டால் எடப்பாடி பழனிசாமி இது ஒருபுறம் இருக்க, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே ஒருபுறம் இருக்க, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தேர்தலில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெற முடியும்.
மீண்டும் அதிமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக மாறிவிடுவார். இது அதிமுக வலிமையான இயக்கமாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் மட்டுமே அதிமுக வலிமையான இயக்கமாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் தேர்தலில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெற முடியும்.
2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக மாற முடியும் என்று கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கருதுகிறார்கள்.
2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக மாற முடியும் என்று கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கருதுகிறார்கள்.
எனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் காய் நகர்த்தி வருகிறார்கள்.
எனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் காய் நகர்த்தி வருகிறார்கள்.
இவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் செங்கோட்டையன், இவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் செங்கோட்டையன், எஸ்.பி.
எஸ்.பி. வேலுமணி, தங்கமணி, போன்றோர்களே ஆவார்கள். இவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் இது பற்றி பேசியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
வேலுமணி, தங்கமணி போன்றோர்களே ஆவார்கள். இவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் இது பற்றி பேசியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
குறிப்பாக எஸ்.பி. வேலுமணி அவர்கள் ஓபிஎஸ் அணியில் இருந்த வைத்தியலிங்கத்தை சமீபத்தில் சந்தித்து பேசினார்.
குறிப்பாக எஸ்.பி. வேலுமணி அவர்கள் ஓபிஎஸ் அணியில் இருந்த வைத்தியலிங்கத்தை சமீபத்தில் சந்தித்து பேசினார்.
அவர் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார் என்ற பேச்சுகளும் அடிபட்டு வருகிறது.
அவர் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார் என்ற பேச்சுகளும் அடிபட்டு வருகிறது.
இது ஒருபுறம் இருக்க ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய ப. கிருஷ்ணன், ராமநாதபுரம் எம்பி தர்மர் போன்றோர்களும் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
இது ஒருபுறம் இருக்க ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன், ராமநாதபுரம் எம்பி தர்மர் போன்றோர்களும் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
இதற்கு வலு சேர்க்கும் வகையில் புகழேந்தி அவர்களும் ஓபிஎஸ் மீது நாங்கள் மன வருத்தத்தில் உள்ளது உண்மையே என்று சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார்.
இதற்கு வலு சேர்க்கும் வகையில் புகழேந்தி அவர்களும் ஓபிஎஸ் மீது நாங்கள் மன வருத்தத்தில் உள்ளது உண்மையே என்று சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார்.
இது ஒருபுறம் இருக்க ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க இது ஒருபுறம் இருக்க ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க போன்றோரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று இவர்கள் கருதுகிறார்கள்.
ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோரை இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று பலர் நம்புகிறார்கள்.
மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று இவர்கள் கருதுகிறார்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று பலர்கள் நம்புகிறார்கள்.
காரணம் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி காரணம் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை தவிர்த்து யார் வேண்டுமானாலும் கட்சியில் சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறியிருந்தார்.
ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரனை தவிர்த்து யார் வேண்டுமானாலும் கட்சியில் சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறியிருந்தார். தேர்தல் முடிவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்தால், தேர்தல் முடிவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்தால் மூத்த நிர்வாகிகள் அப்பொழுது இவர்கள் மூவரும் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுவார்கள் என்று இவர்கள் மூவரும் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுவார்கள் என்று சொல்லி வருகிறார்கள்.
மூத்த நிர்வாகிகள் சொல்வதை எடப்பாடி கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். சொல்வதை எடப்பாடி கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். அப்பொழுது சொல்லி வருகிறார்கள். இதனால் தான் செங்கோட்டையன் சசிகலா அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் செய்திகள் வெளிவருகிறது.
இதனால் தான் செங்கோட்டையன் சசிகலா அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் செய்திகள் வெளிவருகிறது.
நன்றி.
நன்றி.